ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் உருவாகி வரும் ஜனநாயகன் திரைப்படத்தோட ஓடிடி உரிமம் பல கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாக இருக்குது. ஸோ எந்த நிறுவனம் எவ்வளோ தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் தமிழக திரையரங்க உரிமையை எந்த நிறுவனம் எவ்வளோ தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும், வெளிநாட்டு உரிமையை எவ்வளோ கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி பொங்கல் தினத்தை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு திரைப்படம் தான் தளபதி விஜய் சாரோட கடைசி திரைப்படம். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தளபதி விஜய் சாரோட கடைசி திரைப்படம் அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மிகப்பெரிய தொகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாகும். அதே போல தான் தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படமும் மிகப்பெரிய தொகைக்கு வந்து விற்பனையாக இருக்குது. அதன்படி ஜனநாயகன் திரைப்படத்தோட தமிழ் திரையரங்க உரிமையை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் 100 கோடி கொடுத்து வாங்கியிருந்தாங்க. வெளிநாட்டு உரிமையை 78 கோடி ரூபாய் கொடுத்து பார்ட்ஸ் பிலிம் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கைப்பற்றிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஓடிடி உரிமைக்கு பலத்த போட்டி நிலவி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ஜனநாயகன் திரைப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 80 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது தளபதி விஜய் சாரோட கடைசி திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தோட ஓடிடி உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 80 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.